வணக்கம். இன்றைய உரை தொல்காப்பியம் பொருளதிகாரம் செய்யுளியல் குறித்த விளக்கமாக அமைகிறது. ஆசிரியர் தொல்காப்பியனார் காலத்திற்கு முன்பே தமிழகம் இலக்கிய வளர்ச்சி பெற்று இருந்தது. இதனை செய்யுளியல் 75வது நூற்பாவில் பாட்டு உரைநூலே என்ற நூற்பாவினாலும் தொல்காப்பியத்திற்கு சிறப்பு பாயிரம் தந்த பனம்பாரனார் வழக்கும் செய்யுளும் ஆயுறு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே என்று தொல்காப்பியனாரை சிறப்பித்ததனாலும் அறியலாம். எழுத்து, சொல், பொருள் பற்றிய மூன்று இலக்கணங்கள் இருந்ததுடன் இயல், இசை, நாடகங்களும் வளர்ச்சியுற்றிருந்தன. தொல்காப்பியம் ஒரு இயற்றமிழ் இலக்கணமாதலின் இயற்றமிழை விரிவாக பேசுகிறது. ஆனாலும் இசை, நாடகம் பற்றிய குறிப்புகளையும் ஆசிரியர் குறிப்பிடத் தவறவில்லை. அளவிறந்துயிர்த்தலும் ஒற்றிசை நீடலும் உளவென மொழிப இசையொடு சிவணிய நரம்பின் மறைய என்மனார் புலவர் என்றும், நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் என்றும் தொல்காப்பியனார் நூற்பா செய்த காரணத்தால் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழகத்தில் முத்தமிழ் வளர்ந்தது என்று அறியலாம். முத்தமிழ் வளர்ந்த இந்நிலத்தில் எழுத்து, சொல், பொருள்கள் பற்றிய மூன்று இலக்கணங்களையும் விரிவாகவும் முறையாகவும் எழுதி தொல்காப்பியம் என்ற பெயரையும் கொடுத்தார் தொல்காப்பியனார். தொல்காப்பியத்தின் முதல் அதிகாரம் எழுத்ததிகாரம். இது 9 இயல்களை கொண்டது. இவ்வியல்களில் எழுத்துக்களின் வகைகளையும் அவற்றின் தொகைகளையும் கூறுவதுடன் முதலில் வரும் எழுத்துகள், இடையில் வரும் எழுத்துகள், இறுதியில் வரும் எழுத்துகள் இவற்றின் பிறப்பு ஆகியவற்றை விளக்கியுள்ளார். மேலும் நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஏற்படும் மாற்றங்களை, அதாவது புணர்ச்சி இலக்கணங்களை விரிவாக கூறியுள்ளார். இரண்டாவது அதிகாரம் சொல்லதிகாரம். 9 இயல்களை கொண்ட இவ்வதிகாரத்தில் திணை, பால், இடம் முதலியவற்றையும் வேற்றுமை வகைகளையும் பெயர், வினை, இடை, உரிச்சொற்களின் இலக்கணத்தையும் சொற்களின் வகைகளையும் பொருள்கோள் எச்சங்கள் பற்றியும் விளக்கமாக கூறுகிறார். மூன்றாவதாக பொருளதிகாரத்தின் 9 இயல்களில் அகத்திணை, புறத்திணை இயல்கள் மூலம் தமிழர்களின் அகவாழ்க்கை, புறவாழ்க்கைகளை கூறி களவு, கற்பு ஆகிய இருவகை ஒழுக்கங்களை உணர்த்துகிறார்.
மேலும் எண்வகை மெய்ப்பாடுகள், உவமை இலக்கணம், செய்யுள் உறுப்புகள், செய்யுள் வகைகள் இவற்றின் இலக்கணங்களை விரிவாக விளக்கி இறுதியாக மரபியலில் உயிரினங்களின் வகை, அவற்றின் இளமை பெயர்கள், ஆண்பால் பெண்பால் பெயர்கள், நூலின் இயல்பு, வகை முதலியவற்றை கூறி நிறைவு செய்கிறார். தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் செய்யுளியல் எட்டாவது இயலாக அமைகிறது. செய்யுளின் இலக்கணம் உணர்த்தினமையால் செய்யுளியல் என்னும் பெயர் பெற்றது. செய்யுள் உறுப்புகள்: மாத்திரை, எழுத்தியல், அசைவகை எனா, யாத்த சீரே அடியாப்பு எனா, மரபே தூக்கே தொடைவகை எனா, நோக்கே பாவே அளவியல் எனா, திணையே கைக்கோள் பொருள்வகை எனா, கேட்போர் கலனே காலவகை எனா, பயனே மெய்ப்பாடு எச்சவகை எனா, முன்னம் பொருளே துறைவகை எனா, மாட்டே வண்ணமோடு யாப்பியல் எனா, ஆறுதலையிட்ட அந்நாலைந்தும் அம்மை அழகு தொன்மை தோளே விருந்தே இயைபே புலனே இலைபு எனா பொருந்தக் கூறிய எட்டொடும் தொகைஇ நல்லிசைப் புலவர் செய்யுள் உறுப்பென வல்லிதிற் கூறி வகுத்து உரைத்தனரே. மாத்திரை வண்ணம் ஈறாக செய்யுளியல் வகையால் அமைந்த 26 உறுப்புகளும் அம்மை முதல் இலைபு ஈறாக அமைந்துள்ள 8ம் ஆக 34ம் செய்யுள் உறுப்பு என்று புலவர்கள் உறுதியுடன் வகுத்து உரைத்துள்ளனர். இவற்றின் விளக்கம் இனி குறித்து காணலாம். அவற்றுள் மாத்திரை வகையும் எழுத்தியல் வகையும் மேற்கிழந்தனவே என்மனார் புலவர். மேலே சொல்லப்பட்ட மாத்திரை வகைகளும் எழுத்தியல் வகைகளும் முன்பு எழுத்ததிகாரத்தில் சொல்லப்பட்டன. அவையாவன: குறில் ஒரு மாத்திரை, நெடில் 2 மாத்திரை, உயிரளபெடை 3 மாத்திரை, குற்றியலிகரமும் குற்றியலுகரமும் ஆயுதமும் மெய்யும் அரை மாத்திரை, ஒற்றளபெடை ஒரு மாத்திரை, ஐகார குறுக்கம் ஒரு மாத்திரை, மகர குறுக்கம் கால் மாத்திரை. உயிரெழுத்துக்கு உள்ள மாத்திரையே உயிர்மெய் எழுத்தாகும்.
எழுத்தியலாவது உயிரெழுத்து, மெய்யெழுத்து, சார்பெழுத்து என மூவகைப்படும். உயிரெழுத்து குறிலெழுத்து, நெடிலெழுத்து, அளபடை என மூவகைப்படும். மெய்யெழுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூவகைப்படும். சார்பெழுத்து குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆயுதம் என மூவகைப்படும். மெய்யினுள் சிலவும் ஆயுதமும் அளபெடுக்கும். அடுத்து அசைகள். குறிலே நெடிலே குறிலிணை குறில் நெடில் ஒற்றொடு வருதலொடு மெய்ப்பட நாடி நேரும் நிறையும் என்றிசிற் பெயரே. அதாவது குறில் தனியே வரினும் நெடில் தனியே வரினும் இவை ஒற்றொடு வரினும் அது நேரசையாம். இரு குறில் இணைந்து வரினும் குறில் நெடில் இணைந்து வரினும் இவை ஒற்றொடு வரினும் நிறையாகும். எடுத்துக்காட்டு அ, கோ, கல், கால், எடு, புறா, கடல், வரால் இதெல்லாம் இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். இருவகை உகரமோடு இயைந்தவை வரினே நேர்பு நிறைபும் ஆகும் என்ப. குறிலிணை உகரம் அல்வழியான. மேலே கூறப்பட்ட நேரசை நிறையசை ஆகிய இரண்டும் குற்றியலுகரமும் முற்றியலுகரமும் பெற்று வந்தால் நேர்பு அசை நிறைபு அசை எனப்படும். அவ்வழி குற்றெழுத்துகளுடன் பொருந்தி உகரம் வராத இடத்து, அதாவது திரு, தபு என்று தனிக்குறிலை சார்ந்து உகரம் வந்தால் அவை நேர்பு நிறைபு என்று கூறிவிடக்கூடாது. எடுத்துக்காட்டு மாது, காற்று, காவு, கல்லு முதலியவை நேர்பசை. வரகு, கதவு, அரக்கு முதலியன நிறைபசை. நேர்பசை நிறைபசைகள் செய்யுளின் ஈற்றில் நமக்கு வரும். இயலசை முதலிரண்டு ஏனவை உரியசை. முதலில் கூறிய நேரசை நிறையசை ஆகிய இரண்டும் இயலசை எனப்படும். நேர்பசை நிறைபசை இவ்விரண்டும் உரியசை என்று கூறப்படும். தனிக்குறில் முதலசை மொழி சிதைந்து ஆகாது. தொடர்மொழியில் மொழி சிதைந்து தனிக்குறில் நேரசை ஆகாது. அதாவது ஒற்றுமைப்பட்டிருப்பதை பிரித்தல் கூடாது. எடுத்துக்காட்டாக புளிமா என்பதனை புளி நிறை மா நேர் என்றே அழகிட வேண்டும். பூ நேர் லிமா நிறை என்று மொழியை சிதைத்து அசை கூறல் கூடாது.
அடுத்து ஒற்றெழுத்து இயற்றே குற்றியலிகரம். அதாவது குற்றியலிகரம் ஒற்று எழுத்தின் இயல்பினை உடையதாகும். அதனால் அது அழகு பெறாது. வாய்மை எனப்படுவது யாதெனின் தீ, இதில் குற்றியலிகரம், அதனால் அழகு பெறவில்லை. அடுத்து முற்றியலுகரமும் மொழி சிதைத்து கொளா நிற்றல் இன்றே ஈற்றடி மருங்கினும். முற்றியலுகரமும் மொழி சிதைந்து நேர்பசை நிறைபசை என்று உரைக்கப்படாது. அஃது ஈற்றடி மருங்கில் தனியசையாகி நிற்றலும் இல்லை. குற்றியலுகரமும் முற்றியலுகரமும் ஒற்றொடு தோன்றி நிற்கவும் பெறுமே. அதாவது குற்றியலுகரம் முற்றியலுகரம் என்னும் இரண்டும் ஒற்றெழுத்துடன் தோன்றி தனிமையாக நிற்றலும் உண்டு. உதாரணமாக ஓம்புதல் வேண்டும், குற்றியலுகரம் ஒற்றுடன் வந்து நேரசையானது. வேண்டும் நேர் நேர், கண்ணும் நேர் நேர். இது நமக்கு உதாரணமாக கூறலாம். அடுத்து அசையும் சீரும் இசையோடு சேர்த்தி வகுத்தனர் உணர்த்தல் வல்லோர் ஆரே. அசை சீர் ஆகிய இரண்டனையும் ஓசையுடன் சேர்த்து பாகுபாடு உணர்த்தல் வல்லோர் நெறியாகும். அதாவது பொருளுடன் சொல்லை சேர்த்த இடத்து தலையும் சீரும் சிதையும் ஆதலின் ஓசையை நோக்கி அதன் வழி நாம சேர்த்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு நிலமிசை நீடு வாழ்வார். இக்குறளில் ஓசை நோக்கி நீடுவாழ் என ஒரு சீராக சேர்க்கப்பட்டது. இந்த நூற்பா வரை அசைவகை கூறப்பட்டது. இனி சீர்வகை கூறப்படும். ஈரசை கொண்டு மூவசை உணர்த்தும் சீரியந்து இற்றது சீரெனப்படுமே. இரண்டு அசைகளை கொண்டு சேர்த்தும் மூன்று அசைகளை கொண்டு சேர்த்தும் ஓசை பொருந்தி முடிந்தது சீர் என்று கூறப்படும். உதாரணமாக தாமரை புரையும் காமர் சேவடி ஈரசை பெற்று நான்கு சீராகி வந்தது. என்னன்றி கொன்றார்க்கும் மூவசையினால் சீராகி வந்தது. இயல் அசை மயக்கம் இயற்சீர் ஏனை உரியசை மயக்கம் ஆசிரிய உரிச்சீர். மேலே கூறிய அசைகளில் தேமா புளிமா கருவிலம் கூவிலம் என்று இயலசை மயங்கி வந்தால் இயற்சீர் எனப்படும். உரியசை நேர்பு நிறைவு என்பது மயங்கி வந்தால் உரிச்சீர் எனப்படும். இயலசை நேர்நேர் நேர்நிறை நிறை நிறை நிறைநேர் என்று வர நான்கு சீராகும். இவை இயற்சீர் எனப்படும். உரியசையாகிய நேர்பு நிறைவு உறழ்ந்து வரின் நான்கு சீராகும். இவை ஆசிரிய உரிச்சீர் எனப்படும். நேர்பு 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 நிறைவு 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 நேர்பு என்ற நான்காகும். உதாரணமாக ஆற்று நோக்கு நேர்பு நேர்பு.
முன்னிறை எரினும் அன்னவாகும். நேர்வசை நிறைவசைக்கு பின் நிறையசை இறுதியாக வரினும் ஆசிரிய உரிச்சீர் எனப்படும். உதாரணம், யாற்றுமடை நேர்வு நிறை, குளத்து மடை நிறைவு நிறை என வரும். நேரவன் நிற்பின் இயற்சீர் வாழ, அதாவது உரியசைக்கு பின்னர் நேரசை வரின் அது இயற்சீர் எனப்படும். உதாரணமாக ஆற்றுக்கால் நேர்வு நேர், குளத்துக்கால் நிறைவு நேர் என வரும். இயலசை ஈற்று முன் உரியசை வரினே நிறையசை இயல ஆகும் என்பர். அதாவது இயலசையின் இறுதியில் உரியசை வரின் நிறையசை வந்தார் போல கொள்ள வேண்டும். இவையும் இயற்சீராகும். உதாரணமாக மாங்காடு களங்காடு என்பதை கூறலாம். அளபெடை அசைநிலை ஆதலும் உரித்தே. உயிரளபெடை அசையாக நிற்கவும் பெறும். உண்மை எதிர்மறையாகலான் பெரும்பாலும் அசையாக அது வராது. கடா உருவோடு அளபெடை அழகு பெற்றது. உப்போ என உரைத்து அளபெடை அசைநிலையாக வந்தது. ஒற்று அளவெடுப்பினும் அற்றென மொழிப. அதாவது ஒற்றெழுத்து அளவெடுத்து வந்தாலும் அசைநிலையாக வருதல் உண்டு. மாற்றேற்று வகையால் பெரும்பாலும் அசைநிலையாக வருதல் இல்லை. கண் டன்னென கண்டும் கேட்டும் என்று வரும் இது. இயற்சீர் இறுதி முன் நேரவன் நிற்பின் உரிச்சீர் வெண்பா ஆகும் என்ப. இயற்சீர் இறுதிக்கு முன் நேரசை வந்தால் மூவகையாகும். அம்மூவசை சீர் நான்கும் வெண்பா உரிச்சீர் ஆகும். மாவாழ்கான் நேர் நேர் நேர், மாவருக்கான் நேர் நிறை நேர், புலிவாழ்கான் நிறை நேர் நேர், புலிவருக்கான் நிறை நிறை நேர் என வரும். இவற்றை காய்ச்சீர் என்பர் பிற்காலத்தார். வஞ்சி சீரென வகை பெற்றனவே வெண்சீர் அல்லா மூவசையான. வஞ்சிச்சீர் என்று வகுத்து கூறப்பட்டவை மேலே கூறிய வெண்சீர் அல்லாத மூவசை சீர்கள் ஆகும். மூவசை சீர்கள் 64. இவற்றுள் வெண்சீர்கள் 4 ஒழிய மீதியுள்ள 60 சீர்கள் வஞ்சி சீர்கள் ஆகும். தன்பா அல்வழி தானடை என்றே, அதாவது வஞ்சியுரிச்சீர் வஞ்சிப்பாவில் மட்டுமே வரும், ஏனைய பாக்களில் அது பொருந்தாது. வஞ்சி மருங்கின் எஞ்சிய உரிய வஞ்சிப்பாவினுள் பிற சீர்கள் வரப்பெறும் வஞ்சி சீர்கள்தான் பிற பாக்களில் வருதல் கூடாது. வெண்பா உரிச்சீர் ஆசிரிய உரிச்சீர் இன்பா நேரடிக்கு ஒருங்குநிலை இலவே. வெண்பா உரிச்சீரும் ஆசிரிய உரிச்சீரும் ஆசிரியப்பா நேரடிக்கண் ஒருங்கு நிற்றல் இல்லை. இன்பா நேரடி என்பது ஆசிரிய அடி என்று பேராசிரியர் உரைக்கிறார். பேராசிரியர் உரைதான் ஏற்கத்தக்கதாக இருக்கிறது. இன்பா நேரடி என்பது வெண்பாவின் நேரடி என்பார் இளம்பூரணர்.
கலித்தளை மருங்கின் கடியவும் பெறா. அதாவது கலிப்பாவில் வெண்பா உரிச்சீரும் ஆசிரிய உரிச்சீரும் ஒருங்கு நிற்றல் உண்டு. கலித்தளை அடிவையின் நேரீற்று இயற்சீர் நிலை குறித்தன்றே தெரியும் ஓர்க்கே. ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு கலிப்பாவிற்குரிய கலித்தளை கண் நேரீற்று இயற்சீர் நிற்றற்கு உரியதன்று என்பது விளங்கும். வஞ்சி மருங்கினும் இறுதி நில்லாது. அதாவது வஞ்சிப்பாவினிலும் அடியின் இறுதிக்கண் நேரீற்று இயற்சீர், அதாவது தேமா புளிமா நில்லாது. எனவே வஞ்சிப்பாவின் அடி முதற்கண் வரலாம். இசைநிலை நிறைய நிற்குவதாயின் அசைநிலை வரையார் சீர்நிலை பெறவே. ஓசை நிலை நிரம்ப நின்றால் ஓரசையும் சீராம் தன்மையாதலை நீக்கார் என்றவாறு நாள் மலர் காசு பிறப்பு என்று ஓர் அசையே சீராக வரப்பெறும். இயற்சீர் யார்படுத்து இயற்றினர் கொளலே தலைவகை சிதையா தன்மையான. அதாவது தலைவகை சிதையாமல் இருக்க வேண்டிய இடத்தில் மேலே கூறப்பட்ட ஓரசை சீரை இயற்சீரின் இறுதி போல கொள்ள வேண்டும். வெண்சீர் ஈற்றசை நிறையசை இயற்றே. வெண்சீர் ஈற்றசை தலை வழங்கும் இடத்து இயற்சீரசை நிறை ஈறு போல அமையும். அடுத்து இன்சீர் இயைய வருகுவதாயின் வெண்சீர் வரையார் ஆசிரிய அடிக்கு. இனிய ஓசை பொருந்தி வருகுவதாயின் ஆசிரிய அடிக்கு வெண்பா உரிச்சீர் வருதலை நீக்கார் என்று ஆசிரியர் கூறுகிறார். அந்நிலை மருங்கின் வஞ்சி உரிச்சீர் ஒன்றுதலுடைய ஒரோ ஒரு வழியே. அதாவது இனிய ஓசை அமைய வந்தால் வஞ்சி உரிச்சீரும் ஒரே ஒரு இடத்து ஆசிரிய அடிக்கண் வருதல் உண்டு. அடுத்ததாக அடி. நாற்சீர் கொண்டது அடி எனப்படுமே. அதாவது 4 சீர் கொண்டு தொடுக்கப்பட்டு வருவது அடி என்று கூறப்பெறும். எனவே இரு சீரானும் முச்சீரானும் ஐஞ்சீரானும் அறுசீர் முதலியவற்றானும் வரும் அடிகள் அத்துணை சிறப்பு இல என்று கூறுகிறார். இரு சீரடி, குறளடி, முச்சீரடி, சிந்தடி, நாற்சீரடி, அளவடி, ஐஞ்சீரடி, நெடிலடி, அறுசீரடி முதலியன கழி நெடிலடி எனப்படும். அடியுள்ளனவே தலையோடு தொடையே. தலை தொடை ஆகிய இரண்டும் அடியின் கண்ணே வரும். அடி இறந்து வருதல் இல்லென மொழிப. அதாவது தலையும் தொடையும் 4 சீர்களை கொண்ட அடியில் வரும், பிற அடிகளில் அது வராது.
அடியின் சிறப்பே பாட்டெனப்படுமே. அடியின் சிறப்பினால் அது பாட்டு என்று சொல்லப்பெறும். பாட்டு என்னும் செய்யுளுக்கு அடி இன்றியமையாதது என்று கொள்க. பாட்டாவன வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்பன. வெண்பா, ஆசிரிய, கலி மூன்றும் 4 சீரடிகள் பெற்று வரும். வஞ்சிப்பா இரு சீரடியானும் முச்சீரடியானும் வரும். 4 எழுத்து ஆதியாக 6 எழுத்து ஏறிய நிலத்தை குறளடி என்ப. குறளடியில் 4 எழுத்து முதல் 6 எழுத்து வரை வரும். செய்யுளில் எழுத்து என்னுங்கால் அரை மாத்திரை, கால் மாத்திரை உடைய எழுத்துக்களை நீக்கி நாம் எண்ணுதல் வேண்டும். இதை நம்ம நினைவில் வைத்துக்கணும். 7 எழுத்தென்ப சிந்தடிக்கு அளவே ஈரெழுத்தேற்றம் அல்வழியான. அதாவது சிந்தடிக்கு அளவு 7 எழுத்து முதல் 9 எழுத்து வரை என்று கூறுவர். 10 எழுத்து என்ப நேரடிக்கு அளவே ஒத்த 4 எழுத்து ஏற்றலங்கடையே. 10 எழுத்து முதலாக 14 எழுத்தளவும் அளவடிக்கு எல்லை என்று கூறுவர். மூவைந்து எழுத்தே நெடிலடிக்கு அளவே ஈரெழுத்து மிகுதலும் இயல்பென மொழிப. நெடிலடிக்கு அளவு 15 எழுத்து முதல் 17 எழுத்து வரை என்பர். மூவார் எழுத்தே களி நெடிற்களவே ஈரெழுத்து மிகுதலும் இயல்பென மொழிப. களி நெடிலடிக்கு அளவு 18 எழுத்து முதல் 20 எழுத்து வரை ஆகும் என்கிறார். சீர்நிலை தானே ஐந்தெழுத்து இரவாது நேர்நிறை வஞ்சிக்கு ஆறும் ஆகும். ஒரு சீரின் கண் 5 எழுத்துக்களுக்கு மேல் வாராது. நிறையசையினை இறுதியில் பெற்று வரும் வஞ்சியுரிச்சீருக்கு 6 எழுத்து வரும். எனவே 20 எழுத்தின் மிக்க நாற்சீர் அடி இல்லை. வஞ்சிப்பா இரு சீரடிகளாலும் முச்சீரடிகளாலும் வரும். ஆனாலும் 20 எழுத்துக்களுக்கு மிகுந்து வராது. எழுத்து அளவு எஞ்சினும் சீர்நிலை தானே குன்றலும் மிகுதலும் இல்லென மொழிப. ஓரடிக்கு ஓரடி எழுத்தின் எண்ணிக்கை குறைந்து வந்தாலும் சீர்கள் நான்கனுக்கு அதிகமாவதும் இல்லை, குறைதலும் இல்லை. இதுவரை நாம் எழுத்து, அசை, சீர் குறித்த செய்திகளை நாம் கண்டோம். நாம் இதுவரை பார்த்த பகுதிகளுக்கான வினாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மேலும் நாம் அறிந்து கொள்வதற்கு துணை நின்ற நூல்களாக தொல்காப்பியம் பொருளதிகாரம், இளம்பூரணர் உரையும் சங்க இலக்கியம் மூலமும் உரையும் என்ற நூல்கள் நமக்கு துணை நின்ற நூல்களாக அமைகின்றன. நன்றி, வணக்கம்.